அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸில் பார்த்தீங்கன்னா கர்மா காலச்சக்கரத்தை பற்றிய சில முக்கியமான சூட்சமங்களை நம்ம படிக்க தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ பொதுவாக வந்து கர்மா அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம அனுபவிக்கிறதுக்கு எந்த மாதிரியான பாவம் பண்ணியிருக்கோம், புண்ணியம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அது ராசி கட்டத்தின் மூலியமா தெரிஞ்சுக்கிறோம். அந்த கர்மாவை நம்ம எப்போ அனுபவிப்போம் அப்படின்னு பார்க்கும்போது அதை பற்றி சொல்றதுக்கு தான் தசாபுக்தி இருக்கு. நாம் செஞ்ச பாவங்களுக்கான தண்டனை தான் நமக்கு கெடுதலான தசாபுக்தி காலகட்டம். நாம செஞ்ச புண்ணியத்துக்கான நல்ல யோகமான அமைப்பு தான் நம்ம நல்ல தசாபுக்தி வந்துருச்சு, யோகமான தசாபுக்தி, நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கான காலகட்டம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தசாபுக்திகள்ல மிக யோகமான வாழ்க்கை அனுபவிப்பாங்க, அனைத்து விதமான நன்மைகளும் நடக்கும். சில பேருக்கு சில தசாபுக்திகள் காலகட்டம் அவங்க வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்து கீழ் நிலைமைக்கு வரக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். இது காரணம் என்னன்னா, நீங்க செஞ்ச பாவத்துக்கான தண்டனை தான் கெட்ட காலம், நீங்க செஞ்ச புண்ணியத்துக்கான நல்ல காலம் தான் உங்களுடைய தசாபுக்தி நல்ல காலம் அப்படின்னு எடுத்துக்கணும். இதை பற்றி தெளிவா சொல்றதுதான் தசாபுக்தி. அப்ப கர்மாவையும் ஜோதிடத்தையும் இணைத்து பார்க்கக்கூடிய விஷயம் தான் கர்மா தீரிப்படி ஜோதிடம் பார்க்கறது. ஸோ இதை தான் நான் சப்ஜெக்டா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். இது ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இதில் கர்மாவை பற்றியும் உங்களுடைய ஜோதிடத்தோடு இணைத்து எப்படி எடுக்கணுங்கிற கான்செப்ட் பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வகுப்பு 22ஆம் தேதி திங்கட்கிழமை மணிக்கு ஆரம்பிக்குது. தினமும் மாலை 5:30 7 மணி வரைக்கும் நடைபெறும். இது ஒரு 15 டேஸ் வகுப்பு, தொடர் வகுப்பாக இருக்கும். இந்த வகுப்புக்கான PDF recording videos கொடுத்துருவோம். இதில் கலந்துக்கிற எல்லா மாணவர்களுக்கும் அவங்களோட ஜாதகத்தை போட்டு அவங்களுடைய கர்மா என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்ல போகிறேன். இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதில் கலந்துக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள், பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகை உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.